வணக்கம். இந்திய பொருளாதாரம் ஒரு பொற்காலத்துல இருக்குன்னு ரிசர்வ் வங்கியோட ஆளுநரே சொல்றாரு.
ஆமா, அவர் அதுக்கு ஒரு சுவாரஸ்யமான பேரையும் சொல்றாரு, Goldilocks தருணம்னு.
அதேதான். அப்படின்னா என்ன? நாம உண்மையிலே ஒரு சூப்பரான பொருளாதார சூழல்ல தான் இருக்கோமா?
இன்னைக்கு நாம இதைத்தான் விரிவாக பார்க்க போறோம். ரிசர்வ் வங்கி ஆளுநர் சஞ்சய் மல்ஹோத்ரா கொடுத்த ஒரு சிறப்பு நேர்காணலை வச்சு.
எதனால இந்தியா இந்த நிலைமையில இருக்கு, இது எவ்வளவு நாளைக்கு நீடிக்கும்னு ஆளுநரோட பார்வையில இருந்தே அலசி ஆராயலாம்.
சரி.
சரி, வாங்க ஆரம்பிக்கலாம். முதல்ல இந்த Goldilocks வார்த்தையிலிருந்தே தொடங்குவோம். இது ஏதோ குழந்தை கதை மாதிரி இருக்கு.
ஆமா, ஆனா பொருளாதாரத்துல இதுக்கு ஒரு ஆழமான அர்த்தம் இருக்கு.
குறிப்பா நிதியாண்டு 26ஓட இரண்டாம் காலாண்டுல நம்ம மொத்த உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சி, அதாவது ஜிடிபி 8.2% பதிவாயிருக்கு.
8.2%. உலகமே மந்த நிலையில தள்ளாடிட்டு இருக்கும்போது இது ஒரு அசாத்தியமான எண்.
அது எப்படி சாத்தியமாச்சு?
நிச்சயமா. பொருளாதாரம் ஒரு கார் மாதிரி யோசிச்சு பாருங்க. ரொம்ப வேகமா போனா என்ஜின் சூடாகிடும், அதுதான் பணவீக்கம்.
சரி.
ரொம்ப மெதுவா போனா டிராஃபிக்ல மாட்டிப்போம், அது மந்த நிலை. கோல்டிலாக்ஸ்ங்கிறது சரியான வேகத்துல எந்த பிரச்சனையும் இல்லாம நெடுஞ்சாலையில போற மாதிரி ஒரு நிலை.
அதாவது வளர்ச்சியும் சூப்பரா இருக்கு, ஆனா விலைவாசியும் கட்டுப்பாட்டுல இருக்கு.
அதேதான். இந்த ரெண்டும் ஒரே நேரத்துல நடக்கிறது ரொம்பவே அரிதான ஒரு விஷயம். அதனால தான் இது ஒரு ஸ்பெஷல் தருணம்.
ஆமா, அந்த நேர்காணல்ல இருக்கிற சில எண்களை பார்த்தா இது புரியுது. இந்த வருஷத்தோட முதல் 3 காலாண்டுகள்ல நம்மளோட சராசரி ஜிடிபி வளர்ச்சி கிட்டத்தட்ட 8% இருந்திருக்கு.
இது ரிசர்வ் வங்கியே கணிச்சதை விட அதிகம்.
அதே சமயம் பணவீக்கமும் பல வருஷங்கள்ல இல்லாத அளவுக்கு குறைஞ்சிருக்கு. இதுதான் ஆச்சரியம்.
இதுதான் இங்க கவனிக்க வேண்டிய முக்கியமான புள்ளி. உலக நாடுகள், வர்த்தக பதட்டங்கள், உக்ரைன், மத்திய கிழக்குல நடக்கிற புவிசார் அரசியல் பிரச்சனைகள், அப்புறம் வெளிநாட்டு முதலீடுகள்ல ஏற்ற இறக்கங்கள்னு
பல சிக்கல்களை சந்திச்சுட்டு வரும்போது இந்தியா மட்டும் ஒரு விதிவிலக்கா தெரியுது.
ஆமா, இதை எப்படி சாத்தியமாச்சுன்னு கேட்டீங்க இல்லையா? ஆளுநரோட பார்வையில இதுக்கு பல காரணங்கள் இருக்கு.
இந்த வளர்ச்சி தானா வரலேனும் அந்த நேர்காணல்ல சொல்லப்பட்டிருக்கு. இப்ப இருக்கிற அரசாங்கத்தோட 3வது பதவி காலத்துல.
ஆமா, மக்கள் அதிகமா செலவு செய்யணும்னு வரிச்சலுகைகள், ஜிஎஸ்டி சீர்திருத்தங்கள் மாதிரியான நடவடிக்கைகள் எடுத்திருக்காங்க.
அது ஒரு பக்கம் உதவுது இல்லையா?
அது ஒரு முக்கியமான காரணம். அதே நேரத்துல ரிசர்வ் வங்கியோட பங்களிப்பும் ரொம்ப முக்கியம்.
சொல்லுங்க.
ஆளுநர் சஞ்சய் மல்ஹோத்ரா தலைமையில போன ஒரு வருஷத்துல மட்டும் வட்டி விகிதங்கள் 1.25% குறைக்கப்பட்டிருக்கு.
இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா ரெப்போ விகிதம்.
ஆமா, ரெப்போ விகிதம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி 6.50% இருந்துச்சு.
ஒரு நிமிஷம், இந்த ரெப்போ விகிதம்னா என்னன்னு கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்ல முடியுமா? நம்மள மாதிரி சாதாரண மக்களுக்கு அதனால என்ன பாதிப்பு?
நல்ல கேள்வி. ரெப்போ விகிதம்னா ரிசர்வ் வங்கி மத்த எல்லா வங்கிகளுக்கும் கடன் கொடுக்கிற வட்டி விகிதம்.
இதுதான் எல்லா வட்டி விகிதங்களுக்கும் தாய் மாதிரி.
ஓ, அப்படியா?
ரிசர்வ் வங்கி இந்த வட்டிய குறைச்சா மத்த வங்கிகளும் தங்களோட வீட்டு கடன், வாகன கடன், தனிநபர் கடன் வட்டிகளை குறைப்பாங்க.
போன வருஷம் 6.50% இருந்த இந்த ரெப்போ விகிதம் இப்போ
இப்போ 5.25% இருக்கு. இது கடந்த 6 வருஷத்துல இல்லாத மிகப்பெரிய குறைப்பு.
அப்போ இதனால தான் இப்போ லோன் வாங்குறது கொஞ்சம் சுலபமா இருக்கு.
ஆமா, தொழில் நிறுவனங்கள் புதுசா முதலீடு செய்யவும் நம்மள மாதிரி ஆளுங்க வீடு, கார் வாங்கவும் இது ஊக்குவிக்குது. இதுதான் இந்த வளர்ச்சிக்கு பின்னாடி இருக்கிற ஒரு ரகசியம். ஆமா, ஆளுநரோட பார்வையில இதுக்கு ஒரே ஒரு காரணம் மட்டும் இல்ல, பல விஷயங்கள் ஒன்னு சேர்ந்துதான் இந்த நிலையை உருவாக்கியிருக்கு.
என்னென்ன விஷயங்கள்?
நிலையான கொள்கைகள், வங்கிகளோட ஸ்திரத்தன்மை, விலைவாசி கட்டுப்பாடு, அப்புறம் அரசாங்கத்தோட தொடர்ச்சியான வளர்ச்சி நோக்கம்.
இது இல்லாம
தொழிலாளர் சட்டங்கள்ல செஞ்ச சீர்திருத்தங்கள், உற்பத்தி சார்ந்த ஊக்கத்தொகை திட்டங்கள், அரசாங்கம் மற்றும் தனியார் நிறுவனங்களோட பேலன்ஸ் ஷீட் ரொம்ப வலுவா இருக்கிறதுன்னு எல்லாமே இதுக்கு உதவி செஞ்சிருக்கு.
இங்க தான் ஒரு முக்கியமான கேள்வி வருது. இந்த Goldilocks நிலைமை நீடிக்குமா? பண்டிகை காலத்துல மக்கள் அதிகமா செலவு பண்ணுவாங்க. அது முடிஞ்ச பிறகும் இதே வளர்ச்சி தொடருமா?
இது ஒரு நல்ல கேள்வி.
இந்த குறைஞ்ச பணவீக்கம் நம்ம திறமையால வந்ததா, இல்லனா நம்ம கிட்ட இன்னும் பயன்படுத்தப்படாத உற்பத்தி திறன் அதிகமா இருக்கிறதால வந்ததா?
எல்லாத்துக்கும் மேல இந்த வளர்ச்சி போதுமான அளவுக்கு வேலைவாய்ப்புகளை உருவாக்குதா?
ஆமா, அதுதான் முக்கியம்.
ஆளுநரோட கணிப்புப்படி இந்த முழு ஆண்டுக்கான வளர்ச்சி 7.3% இருக்கும்.
அடுத்த வருஷம்?
அடுத்த வருஷத்தோட முதல் 2 காலாண்டுகள்ல 6.7%-லிருந்து 6.8% வரையிலும் இருக்கும்னு எதிர்பார்க்கறாங்க.
இதுக்கு ஏதாவது நிபந்தனைகள் இருக்கா?
இருக்கு. வானிலை பிரச்சனையால விவசாயம் பாதிக்கப்படாம, இல்லனா வெளிநாட்டுல புதுசா போய் பிரச்சனை வராம இருந்தா பணவீக்கம் இன்னும் கொஞ்ச காலத்துக்கு கட்டுப்பாட்டுக்குள்ளேயே இருக்கும்னு அவர் நம்புறாரு.
இதுல ஒரு சுவாரஸ்யமான ஒப்பீடு இருக்கு. 2019ஆம் வருஷத்துலயும் வட்டி விகிதங்களை குறைச்சாங்க.
ஆமா, ஆனா அப்போ நிலைமை தலைகீழா இருந்துச்சு.
வளர்ச்சி ரொம்ப குறைவா இருந்துச்சு, ஆனா பணவீக்கம் அதிகமா இருந்துச்சு. இப்ப பாருங்க, வளர்ச்சி அதிகமா இருக்கு, பணவீக்கம் குறைவா இருக்கு.
இந்த வித்தியாசம்தான் இப்போ தைரியமா வட்டி விகிதங்களை குறைக்க காரணம்னு ஆளுநர் சுட்டிக்காட்டுறாரு.
சரி, அடுத்ததா ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசலாம். வெளிநாட்டு பணப்பரிமாற்றம்.
100 ரூபாய்ங்கிற எண் எல்லாரையும் கொஞ்சம் பயமுறுத்துது.
ஆனா நேர்காணல்ல ஆளுநர் இதுக்கு ஒரு தெளிவான விளக்கம் கொடுக்கறாரு. முன்னாடி மாதிரி ஒரு குறிப்பிட்ட மதிப்பை பாதுகாக்க ரிசர்வ் வங்கி ரொம்ப தீவிரமா முயற்சி பண்றதில்லைன்னு சொல்றாரு.
அதுக்கு என்ன அர்த்தம்? அப்போ ரூபாயோட மதிப்பை அப்படியே விட்டுட்டாங்களா?
அப்படி இல்ல, சந்தை சக்திகளே மதிப்பை தீர்மானிக்கட்டும்னு ஒரு முடிவோட இருக்காங்க.
ஆனா
தேவையில்லாத அல்லது அதீத ஏற்ற இறக்கங்கள் வந்தா மட்டும் தலையிடுவாங்க. அதாவது ரூபாய் மதிப்பு ஒரே நாள்ல ரொம்ப சரியாம பாத்துக்குவாங்க.
இதுல ஏதாவது தரவுகள் இருக்கா?
இருக்கு. இங்க ஒரு சுவாரஸ்யமான டேட்டா இருக்கு. கடந்த 10 வருஷத்துல ரூபாயோட சராசரி சரிவு வருஷத்துக்கு 3% தான்.
இது 20 வருஷ சராசரியான 3.4% விட குறைவு. அதாவது ரூபாய் மதிப்பு சரிஞ்சாலும் ஒரு கட்டுப்பாட்டோட தான் சரிஞ்சிருக்கு.
ஆனா அதே சமயம் வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் நம்ம பங்குச் சந்தையிலிருந்து 1.6 லட்சம் கோடியை வெளியெடுத்திருக்காங்களே.
ஆமா, செப்டம்பர் மாசத்துல நிகர அந்நிய நேரடி முதலீடும் மைனஸ்ல இருந்திருக்கு.
இதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் கவலையா இல்லையா?
நீங்க சொல்றது சரிதான். ஆனா ஆளுநரோட கவனம் வேற ஒரு முக்கியமான எண் மேல இருக்கு. அதுதான் நடப்பு கணக்கு பற்றாக்குறை.
Current account deficit.
ஆமா.
இந்த நடப்பு கணக்கு பற்றாக்குறைனா என்ன? அது ஏன் இவ்ளோ முக்கியம்?
சிம்பிளா சொல்லணும்னா இது நம்ம சம்பாதிக்கிற வெளிநாட்டு பணத்துக்கும் நாம வெளிநாட்டுக்கு செலவு பண்ற பணத்துக்கும் உள்ள வித்தியாசம்.
ஓகே.
நாம ஏற்றுமதி மூலமா சம்பாதிக்கிறதை விட இறக்குமதிக்கு அதிகமா செலவு செஞ்சா பற்றாக்குறை வரும்.
போன வருஷம் இது எப்படி இருந்துச்சு?
போன வருஷம் இது நம்ம ஜிடிபியில 6% இருந்துச்சு. அது ரொம்ப அபாயகரமான நிலை.
6%?
ஆனா இப்போ அது வெறும் 1% குறைஞ்சிருக்கு.
வாவ்! 6%-லிருந்து 1% என்பது ஒரு சாதாரண எண் மாற்றம் இல்ல.
ஆமா.
இதுக்கு என்ன அர்த்தம்னா, இந்தியா வெளிநாட்டு வர்த்தகத்தை சார்ந்து இருப்பது ரொம்பவே குறைஞ்சிருக்கு.
உலக பொருளாதாரத்துல புயல் அடிச்சாலும் நம்ம கப்பல் அவ்வளவு சுலபமா ஆடாது.
இதுதான் வெளிநாட்டு முதலீட்டாளர்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை கொடுக்கிற விஷயம்.
அதனாலதான் நிகர அந்நிய நேரடி முதலீடு குறைஞ்சாலும் மொத்த அந்நிய நேரடி முதலீடு அதிகரிச்சிருக்குன்னு ஆளுநர் சொல்றாரு.
இது ஒரு நம்பிக்கையான பொருளாதாரத்தோட அடையாளம்னு அவர் சொல்றாரு.
சரியா சொன்னீங்க. சரி, பொருளாதாரம் வளருது, பேங்க் நல்லா இருக்கு, வெளிநாட்டு சார்பு நிலை குறைஞ்சிருக்கு, எல்லாம் ஓகே. ஆனா எல்லாத்துக்கும் அடிப்படையான கேள்விக்கு வருவோம்.
வேலைவாய்ப்பு.
ஆமா, போதுமான வேலைகள் உருவாகுதா?
இதுதான் கோடிக்கணக்கான இளைஞர்களோட மனசுல இருக்கிற கேள்வி. பொருளாதாரம் 8% வளருதுன்னா எனக்கு வேலை கிடைக்குமா, இல்ல என் சம்பளம் உயருமா? இதுதான் முக்கியம்.
இது சம்பந்தமான தரவுகள் கொஞ்சம் நம்பிக்கையா இருக்கு. வேலையின்மை விகிதம் மே மாசத்துல 5.6% இருந்தது. இப்போ 4.8% குறைஞ்சிருக்கு.
இன்னும் முக்கியமா
தொழிலாளர் பங்கேற்பு விகிதம், அதாவது வேலை செய்ய தகுதியான வயசுல இருக்கிறவங்கள எத்தனை பேர் வேலை தேடுறாங்க அல்லது வேலை செய்யறாங்கங்கிற விகிதம் 2017-18ல சுமார் 50% இருந்துச்சு.
இப்போ அது 60% உயர்ந்திருக்கு.
ஆமா, இது ஒரு நல்ல முன்னேற்றம்.
அப்போ வேலை வாய்ப்புல பிரச்சனை இல்லையா?
அப்படி சொல்லிட முடியாது. இந்த எண்கள் நல்லா இருந்தாலும் அதிக சம்பளத்தோட நல்ல தரமான வேலைகளை இன்னும் வேகமா உருவாக்க வேண்டிய தேவை இருக்குன்னு ஆளுநரே ஒப்புக்கிறாரு.
குறிப்பா கிக் எக்கானமி வேலைகள் அதிகமாயிட்டு வருது.
ஆமா, ஆனா நிலையான நல்ல சம்பளத்தோட கூடிய வேலைகள் இன்னும் அதிகமா உருவாகணும். அதுதான் அடுத்த கட்ட சவால்.
சரி, கடைசியா நம்ம பொருளாதாரத்தோட முதுகெலும்பான வங்கித்துறை.
ஆமா.
சில வருஷங்களுக்கு முன்னாடி வாராக்கடன் பிரச்சனையால நம்ம வங்கிகள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்துச்சு. இப்போ நிலைமை எப்படி இருக்கு?
இப்போ நிலைமை தலைகீழ். வங்கித்துறை ரொம்ப வலுவாவும் நெகிழ்ச்சியாவும் இருக்குன்னு ஆளுநர் சொல்றாரு.
அவர் என்னென்ன விஷயங்களை குறிப்பிடுறாரு?
மூணு முக்கியமான விஷயங்கள். ஒன்னு, லாபம்.
வங்கிகளோட சராசரி ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி 14%.
அதாவது முதலீட்டுக்கு 14% லாபம் கிடைக்குது.
ஆமா. ரெண்டாவது சொத்து தரம். நிகர வாராக்கடன், அதாவது வசூலிக்கவே முடியாத கடன்களோட அளவு வெறும் 0.5%.
0.5% வாராக்கடன் என்பது நம்பவே முடியாத அளவுக்கு குறைவு.
ஆமாம்.
இதுக்கு என்ன அர்த்தம்னா, வங்கிகள் கொடுத்த கடன்கள்ல கிட்டத்தட்ட எல்லாமே ஒழுங்கா திரும்பி வருதுன்னு அர்த்தம்.
இதனால வங்கிகள் புதுசா கடன் கொடுக்க ரொம்ப நம்பிக்கையோடும் தைரியமாவும் இருப்பாங்க.
இது தொழில் முனைவோர்களுக்கு ஒரு சூப்பரான செய்தி.
மூணாவதா மூலதன போதுமான அளவு, அதாவது எந்த ஒரு நெருக்கடியையும் சமாளிக்க வங்கிகள் கிட்ட போதுமான பணம் இருக்கிறது 17%க்கும் அதிகமா இருக்கு.
இது சர்வதேச அளவை விட ரொம்ப அதிகம்.
ஆமா, நிர்வாகமும் மேற்பார்வையும் ரொம்ப மேம்பட்டிருக்கு. அதனால வங்கித்துறை இப்போ ரொம்ப பாதுகாப்பான நிலையில இருக்கு.
சுருக்கமா சொல்லணும்னா, இந்திய பொருளாதாரம் உயர் வளர்ச்சி, குறைந்த பணவீக்கம்னு ஒரு அரிதான, ஒரு சிறப்பான Goldilocks தருணத்துல இருக்கு.
நிலையான கொள்கைகளும் வலுவான வங்கி அமைப்பும் இதுக்கு அடித்தளமா இருக்கு.
அதே சமயம் நாம முழுசா நிம்மதியா இருந்துட முடியாது. வெளிநாட்டுல நடக்கிற அரசியல் மாற்றங்கள், வர்த்தக பிளவுகள் மாதிரியான வெளிப்புற அபாயங்களையும்,
நம்ம நாட்டுல வானிலை மாற்றங்கள் மாதிரியான உள்நாட்டு சவால்களையும் ஆளுநர் சுட்டிக்காட்டுறாரு. அதனால நாம தொடர்ந்து கவனமா இருக்கணும்.
ஆமா.
இறுதியா உங்களுக்கு ஒரு சிந்தனை. நம்ம நாட்டுக்குள்ள பண பரிவர்த்தனை பண்றதுக்கு UPI மாதிரி சூப்பரான முறைகள் இருக்கு.
ஆனா ஒரு நாட்டுல இருந்து இன்னொரு நாட்டுக்கு பணம் அனுப்புறது இன்னமும் ரொம்ப மெதுவாவும் அதிக செலவு பிடிக்கிறதாவும் இருக்கு.
கிரிப்டோ கரன்சி இதுக்கு தீர்வுன்னு சிலர் சொல்றாங்க. ஆனா ஆளுநர் நாடுகளோட வேகமான கட்டண முறைகளை ஒன்னோட ஒன்னு இணைக்கிறது தான் எதிர்காலம்னு சொல்றாரு.
அப்படியா?
அப்படி பார்த்தா அடுத்த பெரிய பொருளாதார புரட்சி நாம என்ன உற்பத்தி செய்யறோங்கிறத விட பணம் எவ்வளவு வேகமாவும் மலிவாவும் எல்லைகளை கடக்குதுங்கிறதுல இருக்குமோ? இது நீங்க யோசிச்சு பார்க்கலாம்.